ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் அடடா சூப்பர் malli, இதுக்காக தான் நாங்கள் எத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற சொல்கிற மாதிரி ஒரு விஷயம் தான் வந்து malli வந்து கம்மிங் எபிசோடில் பண்ண போகிறாங்க. இப்போ வரைக்குமே நம்ம நினச்சிட்டு இருந்தோம் malli வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் அழுகிறது செய்யறது, அண்ட் then வந்து நிஷா வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா வந்துட்டு நிஷா வந்துட்டு அவங்க அக்காவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, அதனாலேயே வந்துட்டு அவங்களோட லைஃப் போயிடும் அப்படின்னு எல்லாம் அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதனாலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட பொய் வேடத்தை வந்துட்டு இவங்க வந்து பார்க்க மாட்டாங்க, அதாவது சுடர் அப்படிங்கிறது வந்துட்டு அவங்க செக் பண்ணாம விட்டுருவாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஸோ எப்பவுமே அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அதுக்கு ஆப்போசிட்டாக தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போவாது வந்துட்டு நீங்கள் எந்திரிச்சு நின்னீங்களே malli அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்க தோணுது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து எபிசோட்ஸ் அண்ட் ப்ரோமோஸ் கூட வந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா போன எபிசோட்ல வந்துட்டு சூப்பராகவே இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ தீபாவளி செலிப்ரேஷனுக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. மல்லியும் வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்போ விஜயை வந்துட்டு வர சொல்லிட்டு அவங்க தாலியை காமிக்க சொல்லி அவங்க வந்து குங்குமத்தை வந்து வச்சுடுறாங்க. அது அப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா கதிரேஷனும் நின்றுட்டு இருக்காங்க. அண்ட் then வந்துட்டு அவங்க முதல் ஒய்ஃபா நடிச்சிட்டு இருக்க அந்த ரேணுகாவும் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க முன்னாடியே வச்சுட்டது அவர் ரொம்பவே சந்தோஷமா இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியே தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த சுடரை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு மெயின் குறிக்கோளா வந்துட்டு malli வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் எப்படி இருந்தாங்க தெரியாது, இதுக்கப்புறமா தன்னோட லைஃபை வந்து நோக்கி பயணம் பண்றதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து இந்த நிஷா வந்து பிரச்சனை பண்ணது செய்யறது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்தது. அப்படி இருந்தும் malli வந்து பாத்தீங்கன்னா நீ இதெல்லாம் எடுத்துட்டு போயிரு, நீ எனக்கு எதுவுமே வேண்டாம், உங்க அப்பாவே தான் கொடுத்தாரு, நான் கூட வேண்டாம் தான் சொன்னேன், ஸோ இதை எடுத்துட்டு போயிடு அப்படிங்கிற மாதிரி நிஷா கிட்ட வந்து அவர் அவங்க அப்பா கொடுத்த வந்து நகைகள்லாம் வந்து பிளேட்ல வச்சது கொடுத்துடுறாங்க. அப்பவும் வந்து நிஷா எடுக்க போகும்போது அவங்க அப்பா வேண்டான்னு தடுக்கும் போது பிடிச்சி தள்ளி விடுறாங்க. அதுக்கப்புறம் malli வந்து அடிக்கிறது செய்யறதுங்கிற மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாமே நடந்து முடிஞ்சிருந்தது. ஸோ இருந்தாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா malli வந்து சும்மா இல்லைங்க. So Deepavali and then celebration அப்படின்னு போயிடும் அப்படின்னு நினைச்சோம். பட் ஆனா வந்துட்டு திரும்பவும் வந்து அவங்க மனசுல இருக்கிறது வெளிப்படுத்துற மாதிரி வந்துட்டு அவங்க இன்னொரு டாக்டர் கிட்ட போய் அப்ரோச் பண்றாங்க. டாக்டரை கேட்கறது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி அந்த அக்கா வந்து வீட்டுல இருக்காங்க, பட் ஆனா அவங்க எனக்கு வந்து டவுட்டாவே இருக்கு, அவங்க வந்து பைத்தியமா நடிக்கிறாங்களா அப்படின்னு எனக்கு டவுட்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இன்னொரு டாக்டர் கிட்ட கேட்கதான் செய்யறாங்க. அப்ப அந்த டாக்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓகே அப்படி இருந்தா வந்து நான் ஒரு டேப்லெட் எழுதி கொடுக்குறேன், அது சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களால நடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க எழுதி கொடுக்க செய்யறாங்க. ஸோ அதை வாங்கிட்டு வந்து அப்பயாவது இந்த malli வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த சுடர் பார்க்காத மாதிரி அவங்க பால்லையோ இதுலயாவது கலந்து கொடுக்கணும். ஸோ அதையும் பார்த்துட்டாங்கன்னா கண்டிப்பா குடிக்க மாட்டாங்க. குடிக்காம இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்க பிளான் எல்லாமே சொதப்பலாயிரும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.